புரட்டுகளை பொசுக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம். அம்பேத்கரின் போராட்டங்களை சமத்துவ சமூகத்தை நோக்கிய பயணத்தில் நமக்கு ஊக்கம் என உறுதி. சென்னை விமான நிலையத்தில் இன்று நாற்பத்தி எட்டு இண்டிகோ விமானங்கள் ரத்து. இருபத்தி எட்டு புறப்பாடு விமானங்களும் இருபது வருகை விமானங்களும் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு. வரும் பத்தாம் தேதி முதல் விமான சேவை சீராகும் என இண்டிகோ நிறுவனம் தகவல். இண்டிகோ விமான சேவை பாதிப்பை சரி செய்ய முப்பத்தி ஏழு விரைவு ரயில்களில் கூடுதல் பெட்டிகள், குளிர்சாதன மற்றும் படுக்கை பெட்டிகள் கூடுதலாக இணைத்து இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. நாடு முழுவதும் நான்காவது நாளாக முடங்கியது இண்டிகோ விமான சேவை. ஒன்றிய பாஜக அரசின் தவறான நிலைப்பாடே இண்டிகோ ஏர்லைன்ஸ் வீழ்ச்சிக்கு காரணம் என ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் விமான நிலையங்களை நவீனப்படுத்த தொன்னூற்று ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்தும் பயனில்லை. நான்கு நாட்களாக விமான சேவை முடங்கிய நிலையில் பயணிகள் கடும் அதிருப்தி. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து கேரளாவில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் ஒரு வாரம் நீட்டிப்பு. வரும் பதினெட்டாம் தேதி வரை எஸ் ஐ ஆர் படிவங்களை வழங்கலாம் என அறிவிப்பு. பிரிவினைவாதிகளின் எண்ணம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது. திருப்பரங்குன்றத்தில் பாரம்பரிய முறைப்படி தீபம் ஏற்றப்பட்டதாக அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு திட்டவட்டம். கார்த்திகை தீப திருவிழாவை திருவண்ணாமலையில் அமைதியாக நடத்திய திமுக அரசு. திருப்பரங்குன்றத்தை பாஜக கும்பல் கலவர பூமியாக மாற்றியதாக முரசொலி தலையங்கம். இருதய நோய் பயனாளர்களுக்காக இருதய அறுவை சிகிச்சை கேத் லேப் மையம் விரைவில் துவக்கப்படும். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆய்வு செய்த பின் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். அமித்ஷாவிற்கு எதிராக மூச்சுவிடக்கூட பழனிசாமி பயப்படுகிறார். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin குற்றச்சாட்டு. மதுரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் விறுவிறுப்பான ஜல்லிக்கட்டு. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டை கண்டு ரசித்த வெளிநாட்டவர். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள மின்சார திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து பஞ்சாப் விவசாயிகள் ரயில் மறியல். மின்சார திருத்தச் சட்டம் கார்ப்பரேட்டுகளுக்கு சாதகமானது என குற்றச்சாட்டு.
இந்தியா ரஷ்யா இடையே ஐந்து ஆண்டு பொருளாதார திட்டம். பிரதமர் மோடி, அதிபர் புதின் முன்னிலையில் பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. இந்தியாவுக்கு தடையற்ற எரிபொருள் விநியோகம் செய்யப்படும் என புதின் உறுதி. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு சர்வதேச அமைதிக்கான விருது சர்வதேச கால்பந்து சம்மேளனம் சார்பில் வழங்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்பு காங்கோ ருவாண்டோ மோதலை தடுக்க அமைதி ஒப்பந்தம். ஒரு சில மணி நேரங்களில் மீண்டும் போர் தொடங்கியதால் பதற்றம். எலான் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைதள நிறுவனத்திற்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் அபராதம். டிஜிட்டல் சேவைகள் சட்ட விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் ஐரோப்பிய ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவு. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று இருபதுக்கு விற்பனை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து பன்னிரண்டாயிரத்து நாற்பது ரூபாயாக நிர்ணயம்.